எல்லோருக்கும் வணக்கம். என்றும் இளமையும் இனிமையும் குன்றாமல் தொன்று தொட்டென்றும் துலங்கும் இளந்தமிழே, வண்டமிழே, வாயினிக்கும் வளம் வற்றா மொழிக்கடலே, என்றும் அறம் போற்றும் இனியவளே, வணக்கம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் அன்போடு உருகி அகங்குழைந்து என்புற்றால் என்புதோல் போர்த்த எம்முடலே ஒளியாகும். பண்பு பெருக்கெடுத்து பணிவதுவே செயலாக துன்பமது நீக்கி வரும் சுகங்கள் எல்லாம் சூழவர இன்பப் பெருக்கில் இதயம் மகிழ்ந்தாடும். முன்பு நாம் செய்த வினை முற்றாய் அழிந்தோட கன்மங்கள் யாவும் கைகூடி கரையேற்ற பன்மடங்காய் உள்ளம் பரந்து துலங்கிடுமே. உள்ள கமலமதை உத்தமனார் வேண்டுவதை தெள்ள தெளிவாக உள்ள திருத்துகின்ற விந்தை கவிஞன் விபுலானந்தன் கூறுவதை சிந்தை தெளிந்தோரே சிரமதிலே கொள்ளீரோ. முந்தை திரு மந்திரத்தில் மூத்த முனி திருமூலன் உள்ளம் பெருங்கோவில் என உரைத்த திரு வாசகத்தை அள்ளி மனத்திருத்தி அன்றாடம் செயல் திருத்தி கொள்ளில் எமக்கேதும் குறை வருமோ வாழ்வினிலே. பரந்தே விரிந்திருக்கும் பிரபஞ்சம் இறைவடிவே விரிந்தே வியாபித்தே விந்தையுடை ஆட்சியினை புரிந்து நாம் கொள்ளுவதை புலன்கள் வழி மனமேற தெரிந்து கொள்கின்றோம் எம்முள்ளே பிரபஞ்சம். அறிந்து நாம் கொண்ட ஐம்பூதம் ஐம்புலனும் உறைந்து எம்முள்ளே உறங்கி இருக்கிறதே. தெரிந்து நாம் அவற்றை செப்பனிட்டு வழி நடத்த உயர்ந்த உள்ளம் அது உன்னுள்ளே ஒளிமயமே. நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பக்கமாயல்ல பாங்குடன் உள்ளத்தில் சிக்குவார் என்பர் தாயுமானவர். நெஞ்சகமே கோவில் நினைவதுவே சுகந்தம் அன்பன்றோ மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராயோ என்றே இறையோனை இறங்கி அழைப்பதுவும் உள்ளத்தின் தூய்மையதை உணர வழி காட்டியதே. கல்லான மனம் கசிந்து கருணையினால் உருகிவர உள்ளாக உயிர்களிடை ஒன்றினே சம்பெருக அள்ளக்குறையா அருள் வழிபாட்டினிலே மெல்ல மாயைத்திரை ஏழும் விலகி வர கொள்ளும் அறிவதுவே சுடராய் எழுந்து வர அருட்பெரும் சோதியே அகன்று பேரொளியாய் விரிந்துனது உள்ளத்தில் வேறொருவனாயாக்கும் தெரிந்து கொள் என்கின்றார் வடலூரின் வள்ளலார். உள்ளம் என்பதோர் உயரிய கருப்பொருள். வெல்ல மாயதை விரவிடச் செய்வதே நல்ல மாந்தராய் நானிலம் போற்றிட வெல்லும் வாழ்வதை விஞ்சுடலாக்குமே. கருணையொடு இரக்கமும் கனிவு மொழி பழக்கமும் பெருமைப்படு பண்பும் உயிர்களிடை அன்பும் ஒருமைப்படு நீதியோடு ஒத்தொழுகும் தன்மை இவைதானே உள்ளத்தை வளமாக்கும் பண்பு. மானிட பிறப்பின் மனித வெளித்தோற்றம் ஊனுடம்பாய் அழகாய் ஊனக்கண் பார்வையிலே தேனாய் இனிப்பதுவாய் நீ உணர்ந்து ரசித்தாலும் ஞானக்கண் முன்னே நலிந்து விடும் அழகதுவே. ஊனமதைத் தாண்டி உள்ளத்தின் பேரழகே மானிடர்க்கு அழகாம் மணிமகுடமே அதுவாம் நாதற்கு இனிக்கும் நல்லொளி போல் பேரழகாம் நாடுதற்கு நன்னுதலே நம் பிறப்பின் பேரழகாம். உள்ளத்து ஆழமதில் ஓடுகின்ற சாக்கடையே சொல்லில் செயலில் சொக்க வைக்கும் ஐயத்தில் பொல்லாத நாற்றமொடு புறப்பட்டு புயலாகி சொல்லாகி அம்பாகி சுடுகின்ற கலனாகி பொல்லாத புழுவாகி புண் நுண் கிருமிகளாய் எல்லோரின் முன்னும் இகழ்வோராய் ஆகாமல் பொல்லாவித்தன்மையினை பொசுங்க அடுப்பிலிட்டு நல்லுள்ளம் கொண்டோராய் நலமுடனே வாழ்வோமே.
உலகம் அதை மாற்றும் உன்னதமாம் சக்தி. தலை மேவும் அறிவோ தனியாற்றல் தனிலோ ஒருபோதும் இல்லை, உளம்தானே வேண்டும். மனம் கொண்டு வெல்ல அதுதானே சக்தி. சொந்த நலம் பேணாத பொது நலமே பேணுதலும் வெந்து துயர் படுவோரை விரும்பி கரை சேர்ப்பதுவும் நொந்தவரை தாங்கும் கருணை செயலதுவும் வந்தமரும் இடம் எதுவோ வளமான உளமன்றோ. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உணர்வின் பெருவரமே. நல்லதொரு வாழ்வின் உண்மை நிலை அதனுள்ளே. படிப்பாலோ பணத்தாலோ பரம்பரை சொத்தாலோ நடிப்பாலோ துடிப்பாலோ அதிகாரச் செருக்காலோ உளப்பாகம் மேம்படுதல் ஒருபோதும் நடக்காது. வளத்தோடு மனச்சாட்சி வளர்ந்து வரும் வருகையிலே சிந்தனையால் செப்பனிட்டு செயலால் உருவெடுக்கும் சீரியன பண்பதுவே உள்ளத்தில் நல்ல உள்ளம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உண்டாக வேண்டுமெனில் செல்லா காசாகி தெருவோரம் நின்றிடினும் பள்ளத்தில் இருப்போரை பரிவுடனே கனம் பண்ணு. உள்ளமதை திறந்து ஒரு சிரிப்பால் மகிழ்வு கொடு. உண்மைதனை பேசி நிதம் ஒரு நிமிடம் மாறுதல் சொல். என்ன உன்னால் முடிகிறதோ இயலுமானதை கொடுத்துதவு. பின்னாளில் ஒரு நாளில் பெருமிடரில் நீ சிக்கின் உன் போல உள்ளமுள்ளோன் உனக்குதவ வருவான் காண். உள்ளமதை ஊக்கமுடன் நல்லுள்ளமாக்கிவிட்டால் அழுக்கும் மகளும் அடுத்தவரை நேசிக்கும் பழக்கம் மனத்திடை படிந்து மனம் அழகாய் விழி விழிப்பும் வினைத்திறனும் விந்தைகளாய் மனமேறும். பாரிலோர் விந்தை தரும் மனத்தோனாய் உனை மாற்றும் பண்போடு வாழ்க்கையிலே சான்றோனாய் உனையேற்றும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை தரும் அழுக்காறாம் பொறாமையினை அகற்றும் வலிமை தரும். மெல்லனவே பண்பெல்லாம் மேம்பட்டுளமேற நிலத்தில் உயிர்க்கும் உயிர் மீதாய் அன்பு வந்து பெருக்கு முன் பண்பை பேரிடர்கள் தாம் விலக உயர்த்து முனை உள்ளிருந்து வெளிக்கு தெரியாத வேறொருவனாய் முகிழ்க்கும் பண்புகளை நிதம் நிறுத்து மனதினிலே நீயும் ஒரு கடவுளரே. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.